அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா. அண்ணா, நீண்ட நாளாகவே வந்து ரீசெண்டா அதுவும் முக்கியமாக தைலாபுரத்துல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதுவும் முக்கியமாக டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லி மொத்த மீடியாவும் தைலாபுரம் நோக்கி தான் இருக்குது. இதை எப்படி நாங்க பார்க்கலாம்?
பொதுவா வந்துப்பா தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்துணை அரசியல் கட்சி எப்பவுமே எடுத்துப்போமே, ஒரு கட்டத்திற்கு பின்பாக அந்த அதிகாரம் யாருக்கிட்ட போறது அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு கருத்து பரிமாற்றம் வரும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா திமுக திமுகவுல அவங்க அண்ணன் தம்பி அழகிரி விசஸ் ஸ்டாலின் வரக்குள்ள அவங்களுக்குள்ள அந்த கருத்து மோதல் அப்படிங்கிறது வந்துச்சு.
கண்டிப்பாண்ணா.
ஆனா அப்போதைய காலகட்டத்துல இது போன்ற ஊடகங்கள் பெரிதளவுல கிடையாது. ஆகையினால அவங்களுக்குள்ள நடந்த அந்த சண்டை அப்படிங்கிறதும் அவங்களுக்குள்ள நடந்த அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுமே பெரிய அளவுல யாருக்கும் தெரியாம போயிடுச்சு. ஆனா சண்டைலாம் நடந்தது, ஒருத்தர் ஒருத்தருக்கு அடிச்சுக்கிற அளவுக்குலாம் சண்டை நடந்தது, அது தெரியாம போச்சு. அதிமுகவுல அம்மையாருக்கு பின்பு பலருக்குமான அந்த இடர்பாடுகள் வரக்குள்ள யார் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுலயுமே வரக்கூடிய அந்த தருணம் எல்லாமே ஊடகங்களுக்கு தெரியாத ஒரு சூழல்ல இருந்தது. இப்போ தேமுதிகவை எடுத்துப்போம், அவங்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேருன்றதுனால ஒரு ஆள் நீ அரசியலை பாத்துக்க, ஒரு ஆள் சினிமா துறையை பாத்துக்கன்னு போயிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில தற்போதைய சூழல்ல ஐயாவுக்கு பின்பான அந்த அதிகாரம் என்பது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஐயா இருக்கக்குள்ளேயும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான்ன்றது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே அறிஞ்சதுதான்.
ஆமாங்கண்ணா.
ஆனா இந்த அதிகாரம் இருக்குது இல்லையா, இதற்கு இடைப்பட்ட தருணங்கள் தான், இதுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய தருணங்கள் இங்க ஊடகங்களுக்கு இந்த செய்திகள் எல்லாமே கசிந்து கொண்டிருக்கிறது. என்ன, இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எதுவுமே வந்து எப்படி சொல்றது, அழகிரி மாதிரியோ எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து இப்ப கூட சொன்னாங்களே, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாநாட்டுல சொல்லியிருப்பாங்க பாருங்க, நான் வந்து மாவீரர் குருவை போல உங்களை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
இது போன்றுதான் ஐயாவுக்கும் அண்ணனுக்குமான சில கான்வர்சேஷன், சில பேச்சுவார்த்தைகள் என்பது போயிட்டு இருக்குது. இது ஆனா என்ன பண்றாங்க இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்னா, ஐயா மறுக்கிறார், அன்புமணி வெறுக்கிறார், அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஐயா கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க, இந்த பொறுப்பு விஷயம் எல்லாம் வந்து மாத்த போறீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களா அப்படின்னதுக்கு, வதந்திகள் அப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து சொல்லக்கூடிய ஊடகங்கள் செய்யக்கூடிய ஊடகங்கள்லாம் தவிர்த்துக்கணும். தீயை விட பெருசு நெருப்பு இருக்கு இல்லையா, தீ அதை விட பெருசு இந்த வதந்தி அப்படிங்கிறது. தீயாவது பட்ட இடத்துல மட்டும்தான் அழிக்கும், ஆனா அந்த வதந்தி அப்படின்றது எல்லாத்தையுமே நிர்மூலமாக்கிடும். ஆகையினால இப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜி கே மணியும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐயாவோடு இணைந்து எங்களை வழிநடத்தக்கூடியது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான், ஐயாவுக்கு பின்பும் எங்களை வழிநடத்தக்கூடியது அன்புமணி ராமதாஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க.
அது
ஆனா இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை சிறு சிறு விஷயங்கள் எல்லாமே இப்ப ஊடகங்கள் பெரிதுபடுத்தி அதை அந்த மாதிரியான சச்சரவுகளுக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாமகவை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ரெண்டே விஷயம்தான். என்னன்னா, எந்த ஒரு காலகட்டத்திலும் பிற அரசியல் கட்சிகள் போன்று பாமக கிடையாது என்பதை உணரக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களுமே நீங்க வந்து குழம்பக்கூடிய ஒரு அவசியம் தேவை இல்லை, அந்த அவலமே தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு ஐயா அண்ணா எல்லாமே ஒண்ணுதான். இடையில இருக்கக்கூடியவர்கள் தான் சில பிரச்சனைகளை வந்து இங்க ஆஹ் இடையில இருக்கக்கூடியவர்கள் மீன்ஸ் நான் பார்ட்டி மெம்பர்ஸ் சொல்ல பொதுவா இருக்கக்கூடியவங்க சில நபர்களாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவெடுக்கதா ஒரு கருத்துமே இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உள்ளவங்களுக்கு உரியவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஒரே விஷயம் என்னன்னா, ஐயா சொல்றது இப்ப கூட மாநாடு நடந்து முடிஞ்சது, அடுத்து தேர்தல் வரப்போது, அதுக்காக தான் நாங்க இந்த கூட்டம் கூட்டிட்டு இருக்கிறோம், போறோம் வரோம் என்பது போன்ற கருத்தை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அண்ணன் எதுவுமே ஒரு ஹார்ஷா ஒரு எதுவுமே சொல்ல கிடையாது. ஆஹ் உண்மையிலே சொல்லிட்டாங்க. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் தலைவர் நான் தான், ஐயா என்ன அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு இப்ப மாநாட்டுல கூட சிறப்பா செஞ்சு முடிச்சாங்க. யாரும் எதிர்பார்க்காத பல்வேறு நிகழ்வுகள் எல்லாம் உட்படுத்தினாங்க.
கண்டிப்பாங்க.
ஆகையினால இது பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது தம்பி. அதான் சொன்னேன்ல, முன்னாடி எல்லாம் ஊடகங்கள் பெருசா கிடையாது, நடக்கக்கூடிய விஷயங்கள் வெளில தெரியறது இல்ல. இப்ப ஊடகங்கள் நாளுக்கு ஒண்ணு, வீதிக்கு ஒண்ணு, தெருவுக்கு ஒண்ணா மாறிடுச்சு. அவங்களுடைய ஓன் கண்டென்ட்டுக்காகவும் அவங்களுடைய ட்ரெண்டிங்காகவும் அவங்களுடைய டிஆர்பிக்காகவும் இந்த மாதிரியான கண்டென்ட் எடுத்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு
இதுதான் தம்பி அதுல ஃபேக்ட்.
ஆ அது மட்டும் இல்லண்ணா. ஏன்னா நியூஸ் திறந்தாலே எப்ப பார்த்தாலும் வந்து பாமகக்குள்ள வந்து மோதலா, இரண்டாக ப பழகுறாங்களா அப்படின்னு சொல்லி கருத்த வந்து மீடியாவ சுத்தி, சுத்தி, சுத்தி போடுறாங்க. இதுக்கு நடுவுல யூடியூப்ஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரு சேனல் வச்சுக்கிட்டு பாமகவுக்கு எதிரான இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு, இங்க என்ன நடக்குது? ஏதோ அவங்களுக்கு ஏதோ தெரியிற மாரியும் வந்து அவங்க ஒரு விளக்கம் குடுக்குறாங்க.
இல்ல இல்ல அவங்களுடைய செயல் இதான் தம்பி.
இதெல்லாம்
இப்ப மாநாடு எடுத்துப்போமே, மாநாடு இப்ப விஜய் மாநாடோ பிற கட்சிகள் மாநாடு நடத்தினா மாநாட்டுல ஒரு கோல் ஊனுறதுல இருந்து ஒரு குச்சி ஊன்றதுல இருந்து ஒரு பேனர் போடுறதுல இருந்து எல்லாத்தையும் வந்து ஃப்ரேம் டு ஃப்ரேம் வந்து எல்லா ஊடகங்களும் பேசும்.
ஆ. ஆமாங்கண்ணா.
பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு நடத்துறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்படியோ ஒரு நாளைக்கு முன்போ என்னென்ன ஏற்பாடுகள் குறித்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் பேச கிடையாது. அதே போல மாநாடை எத்தனை ஊடகங்கள் ஸ்ட்ரீம் பண்ணியிருப்பாங்க, லைவ் பண்ணியிருப்பாங்கன்னா கிடையாது. மாநாட்டிற்கு பின்பு மாநாட்டினுடைய வெற்றி எந்த அளவுக்கு இந்த ஊடகங்கள் கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்திருக்கணும்னு பார்த்தா கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு சச்சரவு ஏற்பட்டு விட்டது என்பது குறித்த ச செய்திகளை உருவாக்கி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இது ஊடகத்துடைய செயல். இப்ப நம்ம நம்மளுடைய நோக்கம், இந்த காணொலிய நோக்கம்னா என்ன குரு, நம்மளுடைய தொண்டர்கள் யாரும் குழம்பக்கூடாது. ஐயா வழி நடத்த அண்ணன் செயல்படுவார், ஐயா வழியிலே அண்ணன் வெற்றியை நிலைநாட்டுவார்.
கண்டிப்பா.
இதுதான் ஃபேக்ட், இதான் அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க, அதான் உண்மை.
நிச்சயமா ஐயா வந்து அண்ணனுக்கு எந்த ஒரு சூழலையும் தடை போட மாட்டாங்க.
ஓகேங்க.
அதே போல ஐயா சொல்றதை மீறி அண்ணன் எதுவும் செய்யவும் மாட்டாங்க தம்பி. இடையில இருக்கக்கூடிய யார் வேணாலும் கம்பு சுத்திட்டு இருக்கலாம், எதா வேணாலும். ஆனா அவ ஐயாவுக்கு தெரியும், அதே போல அண்ணனுக்கு தெரியும் எப்படி என்ன பண்ணுவாங்க ஐயான்ற. ஐயாவுடைய மனசை முழுமையா அண்ணன் புரிஞ்சிருக்கிறாங்க, அண்ணனை பத்தி முழுமையா ஐயா புரிஞ்சிருக்கிறாங்க. எனவே சின்ன சின்ன விஷயங்கள் இந்த அதிகாரம் குறித்து சொன்ன இல்லைங்களா, அது வருவதற்கு ஒரு நிலையான நாட்கள் ஏற்படலாம், சில காலதாமதங்கள் ஏற்படலாம். ஆனா நிலையானது வந்துருச்சு அப்படின்னா அது நிலையானது மட்டும்தான்.
கண்டிப்பாங்கண்ணா. அது மட்டும் இல்லாமண்ணா, அ மாநாடு முடிஞ்ச உடனே இந்த டாக்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இது மாரி மோதல் இதெல்லாம். ஆனா அந்த மாநாட்டுல வந்து தீர்மானம்னு சொல்லி ஒண்ணு போட்டாங்க. அத பத்தி ஒரு ஊடகம் அத பத்திலாம் பேசல. இவங்க இத எப்படி கொண்டு போறாங்கன்னா, ஒரு ஒரு ஃபேக்கான நியூஸ அப்படியே கொண்டு அப்படியே அப்படியே பூசி மொழுகி பாக்குறாங்க. அங்க என்ன நடந்தது அதெல்லாம் போடல. தீர்மானம் போட்டாங்க.
இல்ல அதான் சொல்றேன் இல்லைங்களா, அது அவங்களுடைய செயல் அப்படிதான், ஊடகங்கள் அப்படிதான் செய்யும்.
நல்ல
நாம நமக்குன்னு இருக்கக்கூடிய நம்மளுடைய இயக்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் கொண்டு போயிட்டு நல்லது ஒரு செய்தியை சேர்ப்போம். தொண்டர்கள் மத்தியிலும் சரி, இணையவாசிகள் மத்தியிலும் சரி, எப்போதும் ஐயா அண்ணா ஒண்ணுதான். இங்க இருக்கக்கூடிய சில கைவர்களுடைய பேச்சை யாருமே நம்பாதீங்க.
நன்றிண்ணா. எல்லாருக்கும் ஒரே ஒரு முற்றுப்புள்ளி மொத்தமா வச்சுட்டீங்க. நன்றிண்ணா.